ஏல விட போறப்ப அந்த ப்ராப்பர்ட்டி டீட்டெயிலை ஒருத்தர் படிப்பார்ல, இந்த கோயம்புத்தூரில் அண்ணாமலைக்கு சொந்தமான இந்த நூறு கோடி ரூபாய் நிலம் அரசாங்கத்தை ஏமாற்றி ஆட்டையை போட்ட காரணத்தினால் இந்த இடம் மறுபடியும் அரசாங்கமே எடுத்து இது பண்ண ஏலம் விடப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, அதுல கூட கொஞ்சம் எமோஷன் இருக்கும் போல சார். இன்னைக்கு அண்ணன் ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு மீட்டிங் ஒன்று போட்டார் இல்லையா, அந்த மீட்டிங்கில் அண்ணன் பேசுனது இந்த ஏழை விடுறவன் தோத்து போயிடுவேன் அந்த அளவுக்கு. இந்த பெர்ப்ளசிட்டியில் ஏஐயில் ப்ராம்ப்ட் பண்ணி ஒரு வீடியோ வந்து போட்டால் எப்படி இருக்கும் விஜய் பேசல, அந்த லெவலுக்கு தான் அது இருந்துச்சு. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும்தான் புரியலை, இந்த இலவை படிக்கிறதுக்கு எதுக்கு அவர் பாண்டிச்சேரி கிளம்பி போனார்? பேசாம வேளச்சேரியில உட்காந்து படிச்சிருக்கலாமே, ஆனால் பனையூர்லேயே உட்காந்து படிச்சிருக்கலாமேப்பா. யார் இப்போ கேட்க போற? அண்ணனை யாராவது கேட்பாங்களா ஏன் பனையூரில் உட்காந்து படிச்சேன்ட்டு? அவர் சிலையவே கொண்டாந்து பனையூருக்கு நகர்த்திக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டு இருக்காப்புல. அவர் போயிட்டு எதுக்கு இப்போ தேவையில்லாமல் பாண்டிச்சேரியில் போயிட்டு போடணும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அங்கே வந்தவங்களாம் ரொம்ப ஏமாந்து போயிட்டாங்க, ரொம்பவே ஏமாந்து போயிட்டாங்க. அவன் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? அண்ணன் உங்க விஜய் உங்க விஜய் உயிரென அந்த பாட்டை போட்டு ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரு. அதை பா அதை உண்மையில அதை பார்த்துருந்தாங்கன்னா டிவிக்கே டிவிக்கேன்னு கத்திக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிருப்பான். அதுக்குத்தான் அவங்க வந்தது. அப்புறம் அண்ணன் ஒன்று வாசிச்சாரு, இந்த தில்லானா மோகனாம்பாள்ல சிவாஜி வாசிப்பார்ல, பி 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 பி, அப்படியே அதை விட பிரமாதமா வாசிச்சாருப்பா. ஒரு பேப்பர்ல எடுத்து வாசிச்சார்ல, என்ன வாசிச்சாருன்னு கீழே இருக்கிறவங்களுக்கும் புரியல, இவங்க என்ன நமக்கு எழுதி கொடுத்துருக்காங்கன்னு அதை வாசிக்கிறவருக்கும் புரியவே இல்லை. நெசமாப்பா அப்படியே வரிசையா ஆறு படி எப்போ முடியும்னு நினைச்சு படிச்சுக்கிட்டு இருந்தாப்புல. இதில் அல்டிமேட் இன்னொரு விஷயம், அங்கே உள்ள ஒரு போலீஸ்கார அம்மா, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அந்த அம்மா பச்சையாக கேட்டுருச்சு, நாற்பது பேரை கொன்னவன் தானடா நீங்கள், நாற்பது பேர் கொன்னவன் தானே நீ, இங்கேயும் யாராவது கொல்றதுக்காக வந்திருக்கியா? நீ சொல்றது நான் கேட்பேனா, நான் சொல்றது நீ கேட்கணுமா? நான் எப்படி நடந்துக்கணும், நீ எனக்கு பாடம் எடுக்காத, ஓரமாக போய் உட்கார்றா என் ஒழுக்கு அப்படின்ட்டுருச்சு. இப்படியே சொல்லலை அப்படின்னாலும் அந்த கோவம் இங்கிலீஷில் அதெல்லாம் தெரியாது இல்லையா, அது அப்படியே சொன்னதுக்கப்புறம் புஷி போர்வையை போட்டுட்டு உள்ளே போயிட்டாப்புல. இன்னும் நிறைய நடந்துச்சு. அப்புறம் அங்கே விஜய் பேசுன அந்த பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் எங்கே போனாலும் சுற்றி சமயக்கட்டு வந்துடலான் இருக்கியா, அதே பாலிடிக்ஸ் தான் அங்கேயும் பேசியிருக்காப்புல. பத்து ரூபா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டாவ கொண்டாச்சிய சடிக்க, இப்படி பரவசமா பாட்டு பாடின அந்த மனுஷன் தான் பாண்டிச்சேரி அப்படின்னு எனக்கு மணக்குள விநாயகர் ஞாபகம் வரும், அதுக்கப்புறம் மாதா கோயில் ஞாபகம் வரும், ஆசிரமம் ஞாபகம் வரும், வேற எந்த விதமான ஞாபகமும் என் மண்டைக்கு வரவே வராதுன்னு அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு சார், வேற யாரும் இல்லை. பாண்டிச்சேரி நெஞ்சா தொட்டு சொல்லுங்க, பாண்டிச்சேரி அப்படின்னோடனே உண்மையிலேயே நீ குடிக்கிற குடிக்கல உனக்கு பழக்கம் இருக்கு இல்லை அதெல்லாம் வேற. பாண்டிச்சேரினோடைய உனக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? பாட்டில் மட்டும்தான் முதல்ல பெருசா ஞாபகத்துக்கு வரும். ரெண்டு லிட்டர் பீரு, மூணு லிட்டர் பீரு சார். கோ அதுக்கு அதுதான் ஃபேமஸ். இப்போ கோவா அப்படின்னோட கோயிலா ஞாபகத்துக்கு வரும். கோவான்னு பார்ட்டி கீட்டி அந்த வெள்ளைக்காரங்க போறது குளிக்கிறது இதெல்லாம் தான். அதுக்காகத்தானே கோவா போறது. கோவா என்ன ஸ்பிரிச்சுவல் டூரா போறேன். பாண்டிச்சேரியும் அப்படித்தான். ஆனா பச்சையா போய் சொல்லிருக்காங்க பாண்டிச்சேரினால எனக்கு இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும், வேற எதுவுமே ஞாபகத்துக்கு வராது. அவர் சொல்லிட்டு அவர் போயிட்டாப்புல ஒன்றும் தப்புலாம் இல்லை, பேச வேண்டியதில்லை. அப்புறம் என்ன அங்கே போயிட்டு உட்காந்துக்கிட்டு எனக்கு வந்து பாண்டிச்சேரினாலே வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்த பழைய ஞாபகம்லாம் இருக்கு அப்படின்னா பேச முடியும் பேச முடியும். ஓகே, ஒரு அரசியல் தலைவர் அப்படித்தான் பேசணும், அப்படித்தான் பேசணும், அது வந்து தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் அண்ணன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஏயா கத்துற, ஏன் கத்துற, எதுக்கு கத்துற, அங்க இருக்கிறவங்கள இல்லை காது கேட்காதவங்களா, ஏன் இந்த கத்து கத்து எங்க உசுறு எடுக்கிறீங்க? நல்லா நல்லா தானே இருந்துச்சு ஆரம்பத்துலலாம், கொஞ்சம் பரவாயில்ல, அந்த டோன் வந்து கொஞ்சம் இதுவா இருந்துச்சு. இப்ப எவனு தெரியல பேச பிடிச்சி திருகி விட்டுருக்கேன், நீ கத்துனாதான் உன்னால கவர்மெண்ட்டை பிடிக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. கத்துறது அப்படி கத்துறது இல்லைங்க, எல்லாத்துக்கும் கத்தணும், அதை வெளியில வரணும், பேசணும், அதுக்கு பேர் தான் கத்துறது. சவுண்டா அப்படி பேசுறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து எவனோ உங்களுக்கு அதான் சொல்றேன், அத உங்களை தப்பா ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க, வேற எதுவும் கிடையாது. அப்புறம் அண்ணன் இன்னொரு புதுசா ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காப்புல, தமிழ்நாடு தனி மாநிலமா, பாண்டிச்சேரி தனி யூனியன் பிரதேசமா, இது வரைக்கும் இந்தியாவில் யாருக்குமே தெரியாது. அது யாரு பிரிச்சு, இதுக்கு பேர் தான் பிரிவினைவாதம். ஐயா மோடி சொன்னார்ல, எனக்கு என்னமோ இப்பதான் அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இதுதான் இந்த பிரிவினை. எனக்கு இந்த மாதிரி பிரிச்சு பார்க்கறதுலாம் தெரியாது, எல்லாரையும் ஒன்னாதான் நாங்க உட்கார வச்சு சேர்த்து பார்ப்போம். அவன் நீங்க வேற தமிழ்நாடு வேற கிடையாது. அப்புறம் ஏன் தமிழ்நாட்டிலேருந்து வரவனுக்கு பாஸ் இல்லைன்னு சொன்னேன்? இல்லப்பா எனக்கு தெரியல, ஏன் தமிழ்நாட்டிலேருந்து வர்றவனுக்கு பாஸ் கிடையாது, பாண்டிச்சேரியில் இருக்கவனுக்கு மட்டும்தான். அதுவும் குலுக்கல் முறையில தான் தேர்ந்தெடுப்பான். ஐயாயிரம் பாஸ் தான் தருவோம், அதுக்கு மேல தரமாட்டான். சொன்னியா இல்லையா? நீங்க எல்லாம் இந்த பிரிவினைவாதத்தை பத்தி பேசலாமா சார்? யோசி சார் பேசுறாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் பேசுறாங்க. இப்போ எனக்கு உண்மையில இன்னொரு பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. என்னன்னா, அண்ணன் பாண்டிச்சேரியில போயிட்டு என்ன பேசுவாரு, எதுக்காக பாண்டிச்சேரியை சூஸ் பண்ணாரு? ஏன்னா இங்க தமிழ்நாட்டில் இருக்கோம் அப்படின்னா இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் திமுகவை பத்தி பேசலாம், பேசிதான் ஆகணும். ஏன்னா அவங்க தானே ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி எதிர்த்து தானே பேச முடியும். ஆல்ரெடி எப்படா நம்ம வருவோம் அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கவனை போட்டு மறுபடியும் அடிக்க முடியுமா? ஐயா பழனிசாமி அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது இல்ல. அதனால ஆளுங்கட்சியை பத்தி பேசுறது தப்புலாம் கிடையாது. எல்லாருமே யார் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஆளுங்கட்சியை பத்தி தான் பேசணும். இப்போ இந்த ஃபார்முலாவை தானே நீ பாண்டிச்சேரியிலையும் பண்ணியிருக்கணும். பாண்டிச்சேரி போனால் உண்மையில நான் என்ன நினைச்சேன்னா, பாஜகவை போட்டு பிரிச்சு எடுக்க போறாப்புல. இந்த இதுல சுமோல வந்து இந்த இந்த போட்டி இருக்குல்ல, போட்டி, அந்த சுமோ போட்டி, இந்த வெறும் அந்த இது மட்டும் போட்டுருக்க ஆடுவாங்க இல்லை, அந்த மாதிரி போயிட்டு நெஞ்சுக்கு நெஞ்சா போயிட்டு மோத போறாப்புல நினைச்சேன். கடைசியில பார்த்தா அடக்கி ஒடுக்கி சுருட்டி இப்படியே படுத்துக்கிட்டாப்புல, வாழை உள்ள காலு கடியில போயிடுச்சு போல. தொடவே இல்லை சார், எந்த இடத்துலையுமே பாசாக்கான்ற பேரே வரலையே, வரல. நீங்க ஒருவேளை எனக்கு எதுவும் கேட்காம போயிடுச்சேன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது கேட்டுச்சு? எனக்கு கேட்ட மாதிரி ஞாபகம் இல்லைப்பா. இப்படித்தான் பேசினாப்புல அவர். அதாவது புது அங்கே பாண்டிச்சேரியில பாசக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி தான் இருக்குது. முதல்ல அதை யாருக்காவது அவருக்கு முதல்ல எடுத்து சொல்லுங்க. ஏங்க புஷி, நீங்க இதையெல்லாம் சொல்லி புள்ளைய கூட்டிட்டு போறது இல்லையா? அது ஏதோ என்ஆர் காங்கிரஸ் மட்டும்தான் ஆட்சியில இருக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கு. அதான் என்ஆர் காங்கிரஸ் மேல எந்த தப்பும் கிடையாது, முழுக்க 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 பாண்டிச்சேரி தான். அதுலயும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பாண்டிச்சேரியை பார்த்து கத்துக்கணும். எத்தனை கடை ஓப்பன் பண்ணணுன்றீங்க, இல்லை எவ்வளோ ஓப்பன் பண்ணி வைக்கணும்னு சொ உங்க மனசுல என்ன இருக்கோ அதை சொல்லிட வேண்டியது தானே. நீங்க எதிர்பார்க்குற பிராண்ட் எதுவும் கிடைக்கலையா சார்? இல்லப்பா, பாண்டிச்சேரியை பார்த்து என்ன கத்துக்கணும்? பாண்டிச்சேரியோட மக்கள் தொகை என்னன்னு தெரியுமா? என்ன மக்கள்? இருபது லட்சம் பேர் தான். நல்லா தெரிஞ்சுக்க, இருபது லட்சம் பேர் தான். தமிழ்நாட்டோட மக்கள் தொகை என்னன்றது கொஞ்ச நாளும் தெரியுமா? அதே மாதிரி பாண்டிச்சேரி கவர்மெண்ட், அது அவரே சொல்றாரு, பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டு பாண்டிச்சேரி மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணலை. ஒரு நல்ல மருத்துவம் இல்லை, நல்ல கல்வி இல்லை, நல்ல சாலை வசதி இல்லை, நல்ல தொழிற்சாலை இல்லை, ஐடி பார்க் இல்லை. ஆனால் இருந்தாலும் பாண்டிச்சேரி முதல்வர் ரொம்ப நல்ல முதல்வர், திறமையான முதல்வர், மக்கள் முதல்வர் என்றார். ஆனால் தமிழ்நாட்டில் இவர் சொல்ற எல்லாமே அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கு. இந்தியாவோட ஜிடிபி இந்தியாவோட ஜிடிபியே சிங்கிள் டிஜிட் தான். ஆனால் தமிழ்நாட்டோட ஜிடிபி டபுள் டிஜிட். அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் சுத்த வேஸ்ட் கவர்மெண்ட், மக்களை பழிவாங்குற கவர்மெண்ட், மக்கள் விரோத கவர்மெண்ட். இதைத்தாயா போயிட்டு அங்கே பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. அண்ணனே சொல்றார். உண்மையில பாண்டிச்சேரியை பத்தி பேச போறாரு அப்படின்னு எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, பாண்டிச்சேரியில நடக்கிற அந்த ஊழலை பத்தி தான் பேச போறாப்புல. அதைத்தான் வந்து ஊருக்கு வெளிச்சம் போட்டு காட்டி உங்களை எல்லாம் ஏமாத்தி இவ்வளவு காசு சம்பாரிச்சிருக்காங்கப்பா, இவங்களெல்லாம் நீங்க இங்க வைக்க விடலாமா, அந்த இடத்துல அவங்க இருக்கலாமா அப்படின்னு சொல்லி மக்கள் மனசுல ஒரு புரட்சியை உண்டாக்குவாரு அப்படின்னு நினைச்சா. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த கவர்மெண்ட் நல்ல கவர்மெண்ட், ஆனா மேல இருக்கிற ஒரு கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட் தான் உங்களை போட்டு பாடாப்படுத்துது, அவங்களால தான் நீங்க நாசமா போறீங்க.
அதான் ரேஷன் கடையை திறக்க வேண்டியது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது. அவர் சொல்றார் ரேஷன் கடையெல்லாம் இல்லை, ரேஷன் கடையை ஸ்டேட் கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணணும்யா, முதல்ல அதுக்கு வாங்க, அதுக்கப்புறம் நீங்க போகலாம். பொருட்கள் தான் அவங்க கொடுப்பாங்க, அதுலயுமே வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட பங்கு இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்கும். அந்த ஒன்றும் இல்லை, வெரி சிம்பிள். இந்த இப்போ சாய் சரவணன் நினைக்கிறேன், அவர் பாசகவோட எம்எல்ஏ, கூட்டணியில் இருக்க பாசகவோட எம்எல்ஏ. அந்த எம்எல்ஏ வந்து ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி, அது மட்டும் கிடையாது, அவர் மேல கொலைக்கேசு சேர்த்தாப்புல இருக்குது. அதுக்காகத்தான் அவர் அமைச்சர் பதவியை புடுங்கினாங்க. புடுங்கிவிட்டு அந்த இடத்துல இன்னொரு அமைச்சரை கொண்டாந்து வச்சாங்க. அந்த அமைச்சருக்கு இலாக்காவே ஒதுக்காம இந்த பாசக இருக்கு இல்லையா, அந்த பாசக வந்து தடுக்குது. அவரே ஒரு பாசகவோட எம்எல்ஏ தாயா, அவரும் பாசக ஜான்குமார், அவரும் பாச, அவரே சொல்றாரு எனக்கு அந்த இலாக்கா ஒதுக்காம இருக்கிறதுக்கு காரணம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லைங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்ப நீங்க சொல்ற மாதிரி எல்லாத்துக்குமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் செய்யணும் அப்படின்னா எதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கலைச்சுட்டு போயிடலாம்ல? நேரடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆளுநரை வச்சு அங்கே ஆண்டுட்டு போயிடும்ல. எதுக்கு அங்கே எலெக்ஷனு, எதுக்கு அங்கே ஒரு பதவி, எதுக்கு அங்கே ஒரு மினிஸ்ட்ரி? இந்த கேள்வியெல்லாம் சாதாரணமாக பார்க்குறவனுக்கு அந்த இடத்துல தோணுமா தோணாது. அவரே சொல்லிட்டாப்புல, இல்லைங்க விஜய் எனக்கு பேசுனதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆனா அவர் பேசுனது எதுவுமே உண்மை இல்லை, அவர் சும்மாச்சுக்கும் சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஆனா எனக்கு ஆதரவாக தான் பேசுனாரு, பட் இருந்தாலும் அவர் பேசுறது புரியாம பேசிட்டு இருக்காப்புல. ஏதாச்சும் தெரிஞ்சு பேசுனா பரவாயில்ல, அவரா ஒண்ணு நினைச்சுக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு அவரா பேசிக்கிட்டு போறாப்புல. அதுதான் அதோட அர்த்தம். ஒரு செகண்ட்ல அசிங்கப்படுத்தி விட்டாப்புல அவர் அந்த எம்எல்ஏ. அவரா அந்த ஊழல் சொல்ல பார்த்தீங்களா, ரொம்பலாம் பெருசாலாம் போகணும், எல்லாத்துலேயுமே ஊழல் இருக்குன்னு வைங்க. அது நம்ம உள்ள ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருந்தா அந்த ஃபார்மா பிரச்சனை, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நூறு கோடி ரூபாய் வரைக்கும் இவங்க வந்து இதில் கையாடல் பண்ணியிருக்கு கவர்மெண்ட்டுன்றாங்க. இதுக்கு ஐயா ரங்கசாமி இருக்காரு இல்லையா, அவரும் துணை போயிருக்காரு. அவர் தலைமையில தான் இது எல்லாமே நடந்திருக்கு. அவருக்கு தெரியாம நடந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க, ஒத்துக்கிறோம். ஆ இல்லைங்க நான் முதலமைச்சர் தான், பட் ஆனால் இது எதுவுமே எனக்கு தெரியாது, எனக்கு கண்ணுக்கு கொண்டு வராமலே இவங்களே எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்க, அதை சொல்ல சொல்லுங்க. இல்லைங்க எனக்கு தெரியும், நான் தான் இதில் செஞ்சேன், எங்கேயா விஜயை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு புரியலை. ஒன்று ஒன்றும் இல்லை, இந்த போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் ஒரு போலீஸை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாமல் ஒரு கவர்மெண்ட் இருக்கு. அந்த அளவுக்கு அவங்க செல்வாக்கா இருக்காங்க. டிரான்ஸ்ஃபரே பண்ணாலும் அந்த ஸ்டேஷனுக்கு இல்லாமல் அதுக்கு பதிலாக அதே எந்த எங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்களோ அந்த ஸ்டேஷனோட கண்ட்ரோலில் தான் இவங்க எல்லாம், அது அவங்க கண்ட்ரோலில் ஸ்டேஷன் இருக்கு. இது எல்லாமே அங்கே பாண்டிச்சேரியில் ரொம்ப நல்லாவே நடக்குது, ரொம்ப நல்லா நடக்குது.
ஒன்றும் இல்லை, எங்களுக்குள்ளே உட்காந்து பாட்டெல்லாம் பண்ணாப்புல, என்னென்னமோ பேசினாப்புல. வாரிசு அரசியல், ஐயோ எப்பா அந்த வாரிசு அரசியல் போய் பாருங்க. ரங்கசாமி ஐயா அங்கே உள்ளுக்குள்ள சட்டமன்றத்துக்குள்ளே போனோம்னா அது ஏதோ ரங்கசாமி ஐயாவோட அந்த கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருப்பாப்புல, பண்ணை வீடு மாதிரி சட்டமன்றம். எல்லாரும் அங்கேதான் இருப்பான். ஐயா ரங்கசாமி தொடர்பாக யாரையாச்சும் பார்க்கணும், சொந்தக்கார உண்மையில பத்திரிக்கை வைக்கிறது ரொம்ப ஈஸி தெரியுமா? நேராக சட்டமன்றத்துக்கு போனோம்னா சகல சொந்தங்களையும் பார்த்துட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள இருக்கு. ஏன் அதை பேச வேண்டியதானே? சுற்றி முற்றி எல்லாமே அவங்க ஆளுகளாகவே இருக்கிறாங்க. நீங்கள் தான் வாரிசு அரசியல் எதிர்க்கிறவராச்சே சார், செஞ்சிருக்கலாம்ல, ஏன் செய்யலை? இல்லைப்பா, இது எதுவுமே எனக்கு புரிய மாட்டேங்குதுப்பா. பட் போனாரு, போயிட்டு வந்து அப்புறம் காவல்துறை, உண்மையில அந்த காவல்துறை கொளுத்தி விட்டுருச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட்ல என்ன பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி கரூருக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க, கூட்டிட்டு போனாங்க. எதுவும் நடக்காம பார்த்தா கரூர்ல நடக்கக்கூடாதுன்னு நடந்து போச்சு. பாண்டிச்சேரியில ரோட் ஷோ கேட்டாங்க, மூஞ்சில் அடிச்ச மாதிரி முடியாதுன்ட்டாங்க, போயிரு. ஏன் நாங்கள் நல்லா இருக்கிறது ஒன்றும் பிடிக்கலையா? நீ உன் இஷ்டத்துக்கு வருவ, அது நீ ஊர்வலம் போகணும்னு நினச்சி அதுக்கப்புறம் அது பல பேருக்கு இறுதி ஊர்வலமாக போயிடும், அதனால கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஒன்றும் இல்லை, இந்த டிக்கெட் இருக்குல்ல, அதான் அந்த ஸ்கேன், அந்த ஒரு கியூஆர் கோடு வச்சு அந்த ஸ்கேனை உள்ளே கொடுக்குறதுக்கு ஒரு ஆளுக்கு மூணு பேர் வரலாம், ஒரு ஒரு அட்டையை வச்சு மூணு பேர் வரலாம். எவ்வளோ காசு வாங்கினாங்கன்னு தெரியலப்பா, எவ்வளோக்கு விற்றாங்கன்னு தெரியலப்பா. இதுலையும் புறாடு மூணு பேர் வரலாம், அதுக்கப்புறம் ஒரு ஆள் தான் வரணுன்ட்டாங்க. அந்த அட்டையை தூக்கிட்டு வந்தவங்கள பேலன்ஸ் எல்லாரையும் அடிச்சு துரத்திருக்காங்க. எவனாச்சும் உங்களில் ஒருத்தன் நீனே முடிவு பண்ணிட்டு உள்ளே போ, மற்றவங்களாம் வெளியில போறான்ட்டான். தடியடி உள்ள அடி, சரியான அடி. அதை பற்றிலாம் எங்கேயுமே பேசல. அந்த அம்மா ஒரு எஸ்எஸ்பி அம்மா அசிங்க அசிங்கமாக கேட்குது, நாடகம் ஆடாடுறீங்க, நாற்பது பேரை கொண்டு போய் நாடகம் ஆடாடுறீங்க, ஏன் உனக்கு தெரியுமா என்ன தெரியும், நீ பொறுப்பேற்றுக்குவியா? அந்த அம்மா அசி இவ்வளவுலாம் கே இதெல்லாம் கேட்காம இருக்கிறதா தமிழ்நாட்டு காவல்துறையோட தப்பு. அந்த உண்மையிலே இதெல்லாம் வந்து தமிழ்நாடு காவல்துறையோட கேட்டிருக்கலாம். எதுக்காக தெரியுமா அந்த மூணு பேர் உள்ளே போகலாம்? சரி, எதுக்கு அந்த அம்மா எதுக்கு தெரியுமா பேசிச்சு? எதுக்காக பேசினான்னா, உள்ள எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை, கூட்டம் இல்லை, அது உண்மை. அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, வர போகிறவங்களாம் சரி ரைட்டு பரவாயில்ல போ, பரவாயில்ல போ, கியூஆர் கோட் இல்லைன்னா பரவாயில்ல போ, அதுக்கு தான் அந்த அம்மா பிடிச்சிச்சு. இல்லாதவங்களாம் உள்ளே வர்றதுக்கு ஒன்று, எதுக்கு என்ன இங்கே நிற்க வச்சிருக்க, இதை நீ பார்க்குறியா இல்லை நான் பார்க்கணுமா, நான் தானே பார்க்கணும், ஒழுங்கு மரியாதை ஓடி போயிருன்னு சொல்லிட்டு ஓட விட்டாங்க. இதுதான் இங்கே நடந்தது. ஆனால் எங்கே போயிட்டு எதை பற்றி பேசணும்? அதான் புதுச்சேரியில் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டாராம்பா, அதனால நாங்களும் இங்கே முதலமைச்சர், நானும் எம்ஜிஆர் தான் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பரவாயில்ல, நல்லபடியா. எனக்கு என்னமோ இது அவர் பேசுன அந்த விதத்தை வச்சு பார்க்குறப்ப ஒருவேளை பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸோட கூட்டணிக்கு எதுவும் போகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குமா? பாசகவை கழட்டி விடுங்க, அதிமுக காரங்க கழட்டி விட மாட்டேன்றாங்க, என்னையும் கண்டுக்க மாட்டேன்றாங்க, நீங்கள் கழட்டி விட்டீங்கன்னா நாமும் ஒரு கூட்டணியை போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவர் சொன்னாப்புல ஒரு குற்றச்சாட்டு, என்டையர் இந்த பாஜகவோட குற்றச்சாட்டு. அப்போ என்டையர் பாஜகவும் சேர்ந்து தான் பாண்டிச்சேரி இருக்குன்னா இங்கே அந்த லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு, ஐ மீன் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு, ஸ்டேட் யூனியன் கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்ட்டுக்கு ஒன்றுமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? அப்படி ஒன்றுமே ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத யூனியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? இப்போ எதுக்கு நீங்கள் அதுக்கு போயிட்டு அங்கனுக்குள்ள அவ்வளோ எதுக்கு நேரடியாக நீங்கள் இங்கே உட்காந்தே பேசியிருக்கலாமே, ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருக்கலாமே. அந்த கண்டன அறிக்கை யாரை பார்த்து இருந்திருக்கணும்? இதெல்லாம் செஞ்சிருக்கணும், தெரியலை. பட் பரவாயில்ல. பட் கூட்டத்தில் ஒரே ஒரு குறை தான்ப்பா உண்மையில. அந்த அந்த குறை உண்மையில எல்லாருக்குமே இருந்துச்சு. மரங்கள் இல்லை, போஸ்ட் கம்பங்கள் இல்லை, அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இல்லை. இருந்திருந்தால் அதில் ஏறி நின்று யாருன்றது நிரூபிச்சிருப்பாங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம விட்டுட்டாங்க. அடுத்த முறை நிறைய மரங்கள், போஸ்ட் கம்பங்கள், அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்லாம் இருக்கிற இடமா பார்த்து செலக்ட் பண்ணி கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.